ஒரு சுத்து வேட்டி தானே தரித்தனான பக்தா. திருமந்திர பள்ளிக்குமே சென்றனாமே பக்தா. ஓட வேணாம் ஒளிய வேணாம் என் பலகானே சீராளனே. அட வருவாடா, அட வருவாடா வருவாடா என் பலகானே. கண்ணே சீராளா,
தந்தையே,
கண்ணே சீராளா, உன் மாமன் வந்திருக்கிறார்.
தந்தையே. ஆ
உனக்கு எல்லாம் விளையாட வாங்கி வந்திருக்கிறார்.
சரி.
வாரமும் வீட்டுக்கு போகலாம்.
ஆ தந்தையே, நான் வருவதா இருந்தாலும் ஐயா எனக்கு கல்லு முள்ளே குத்துதையா.
தோளின் மேல ஏறிக்கப்பா. ஏய் மாணிக்கன் ரமன் பயிட்டம், மாணிக்கன் பயிற்றம்மனு. ஏய் மாணிக்கன் பயிற்றம்மனு.
ஐயா எனக்கு கால்களை வலிக்குது ஐயா. என் தந்தையாரு ஐயா என்னை தொடை மீது தூக்கி கொள்ளும் என் தந்தையாரு.
அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் வாப்பா.
அருமான கண்ணேடியே அம்மா, அம்மா முந்தனுக்கு பிள்ளை இல்ல, நரசிம்மனுக்கு பிள்ளை கூட அம்மா. மகனே, ஐயோ நரசிம்மனுக்கு பிள்ளையாக போறனையா தாயே.
அம்மா, நான் முந்தனுக்கு பிள்ளை இல்ல, நான் தாயோட பிள்ளை இல்ல, மண்ணு தள்ள பிள்ளை இல்ல, நான் சிவனுக்கு பிள்ளையாக போகிறேன். என்னை விட்டு விடும் தாயே.
கண்ணே
அம்மா என்னை விட்டு நல்ல வீடு தாயே. நான்
சர்வனா.
அம்மா என்னை விட்டு நல்ல வீடு தாயே. நான் ஓடி நல்லா விழுந்திருப்பேன். அம்மா நான் ஓடி நல்லா விழுந்திருந்தா உந்தன் பேரை சொல்லிடுவேன்.
ஆனால் கண்ணே,
அம்மா, நான் ஓடி பிழைத்திருந்தால் உந்தன் பேர் சொல்லிடுவேன். நான் தப்பி பிழைத்திருந்தால் தந்தையோட பேர் சொல்லுவேன். உலகம் பூரா நான் சிறுதந்தனோட பிள்ளை, நான் செங்காட்டு நங்கையோட பிள்ளை என்று நான் உலகம் பூரா சொல்லுவேன். அம்மா என்னை விட்டு விடு தாயே.
கண்ணே உனக்கு எதுவும் வராது கண்ணே.
அம்மா அப்படியா அம்மா?
வாரும் கண்ணே, தண்ணி ஊத்தி உன்னை தாளாட்டுற வாங்க.
சரி சரி.
அம்மா அப்படியே நவருமா இருந்தால நல்லா நவரு.
தோழி.
ஈட்டியை எடுப்பாரா திருதுண்டானா பத்தா, அவன் வேகமா போடுவானா திருதுண்டானா பத்தா. கத்தியை எடுப்பானா திருதுண்டானா பத்தா, அவன் வீராமல் போடுவானா திருதுண்டானா பத்தா.
என்ன பின்ன எது படிப்போம்?
மலையமால கடந்து சீரகுண்டன் திருவட்டி மருத்திக்கு சென்றனவே.
சுவாமி சுவாமி அறுத்து விட்டேன், வாரும் சுவாமி போகலாம்.
அப்படியா? ஓகே. உச்சிக்கு ஓராடி தாழ்ந்ததாடா பத்தா தாழ்ந்ததாடா. மானத்துக்கு வரமாட்டேனடா.
ஆ ஆ
பத்தா, உச்சிக்கு ஓர் அடி தாழ்ந்து விட்டது.
ஆ
உன்னுடைய மதத்துக்கு நான் வரமாட்டேனப்பா.
சுவாமி, செல்வதற்கு சில நேரம், அறுப்பதற்கு சில நேரம், சமைப்பதற்கு சில நேரம் ஆனது சுவாமி. வாரும் சுவாமி.
ஓஹோ, இப்படி இதுக்கு சில நேரம் ஆகிவிட்டது என்று சொல்கிறாய்.
ஆமா சுவாமி.
இந்த ஆசாரத்தை எடுத்துக்கொள் வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
பிள்ளையாரிட்டே பாவி அவன் முன்னே போனான் என்றா முன்னே போனாய்.
எத்தனை
இந்த மைனகாரி நின்றும் மாண்டி அவள் பின்னே வராய்.
அதுதான் ஒரு போனாலும் ரெண்டு கூட்டம் வச்சுக்கிறது. ஒரு நாள் உனக்கு புள்ள இல்லாத பாய் விட்டு நான் எப்படி சோறு தின்ன வருதுன்றான்.
இந்த மைனகையாரிட்ட பாவி முன்னே போனான் என்றார் அவள் முன்னே போனாய்.
இல்லாத பாய் சாப்பாட்டை சாப்பிட்டு போட்டுக்குனால வானா கூப்பிட்டு இருந்தாங்க. நான் ஒரு வாரம் அறுத்து அப்படின்னாங்க. போய் சீராவான்னு கூப்பிடு வருவானாங்க.
மைனகாரி நின்றும் மாண்டி அவள் பின்னே வராய். ஆனால் பார்த்தா இதோ திருமதுராபதியில் பிள்ளை அறுத்த பாவி முன்னே போகிறான்.
ஆ ஆ
இந்த பிள்ளைகளை தின்னும் ஆண்டி பின்னே வருகிறான்.
ஆ
மைந்தனை அறுத்த பாவி முன்னே போகிறான்.
ஆ
இந்த மைந்தனை அறுத்து தின்னும் ஆண்டி பின்னே வருகிறான் என்று சொன்னார்கள் திருச்செங்கட்டான் குடியிலே.
அப்படியா சுவாமி? மிகவும் தவறாக நினைக்க வேண்டாம். வார சுவாமி.
அப்படி நினைத்துக் கொண்டு இருந்தார்கள்.
ஆ
நினைத்துக் கொண்டு இருக்கும்போது இந்த திருச்செங்கட்டான் குடியிலே நான் 14,000 வீட்டுக்கும் 14,000 ஆண்டி அவதாரம் எடுத்து நின்றேன்.
ஆ ஆ
தலைக்கரையில் போய் நின்றேன்.
ஆ ஆ
யாரையா என்று கேட்டார்கள். நான் 3 பிள்ளை தின்னும் ஆண்டி என்றேன்.
ஆ ஆ ஆ
கொடைக்காலியில் போய் நின்றேன். யாரையா என்று கேட்டார்கள். நான் 4 பிள்ளை தின்னும் ஆண்டி என்றேன்.
ஆ
இதை கண்டதும் அவரவர் பிள்ளைகளும் பொம்பிலும் கழுத்து தீ போட்டு மூடி வைத்து விட்டார்கள்.
ஆ மூடி வைத்து விட்டார்கள்.
மூடி வைத்த பிறகு நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ
உடனே கற்களை கொட்டி கை தட்டி சிரித்தேன்.
ஆ அப்படியா?
கை தட்டி சிரிக்கும் போது 14,000 வீடும் பற்றி எரிந்து விட்டது.
ஆ அப்படியா சுவாமி?
இந்த 14,000 வீட்டில் 14 வீடு மட்டும் பற்றி எரியவில்லை. யாரு இல்லப்பாது?
சுவாமி, இந்த திருமதுரை பதிலே 14,000 வீடும் எரிந்து விட்டது. இந்த 14 வீடு மட்டும் எரியவில்லை. அந்த 14 வீடுகளும் என் தாயாதிகளும் என் பங்காளிகளும் என் உடன்பிறப்புகளும் சுவாமி.
அப்படியா? ஆனால் பக்தா, நீ செய்த நன்றிக்காகவும் நீ செய்த புண்ணியத்துக்காகவும் உன்னுடைய தாயாதி வீடுகள் பற்றி எரியவில்லை.
ஆ ஆ ஆ ஆமாம்.
இதோ அன்னமரநாதி வந்து விட்டோம் அல்லவா?
ஆ செல்லலாம் சாமி.
ஆசானத்தை போடு அமரலாம். போடும் அம்மா நங்கா, போடும் அம்மா.
இரு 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 இருப்ப போடாத.
சுதி, அங்கே படுத்துட்டு இருக்குதுல ஒரு அக்கா, எழுப்பு.
ஆனால் அம்மணி, அளவான இலை இது, 5 இலை போடும்மா.
சுவாமி, இருப்பதே ஒருவர், எப்படி ஐந்தலை போடுவது?
ஆமா, அப்படியா? எந்தனுக்கோ மூத்த மகள், எந்தனுக்கோ தேவி மகள் இருவருண்டே பத்தா இருவருண்டே. எந்தனுக்கோ மூத்த மகன் ஒருவன் உண்டே பத்தா ஒருவன் உண்டே. எந்தனுக்கோ இளைய மகன் ஒருவன் உண்டே பத்தா ஒருவன் உண்டே. எந்தனுக்கு வாரிலை, எந்தனுக்கு வாரிலை பத்தா, எனக்கோ தேவிமார்கள் இருவர் உண்டு, அவருக்கு 2 இலை போட வேண்டும். எனக்கோ மூத்த மகன் ஒருவன் உண்டு, அவனுக்கோர் இலை போட வேண்டும். எனக்கோ இளைய மகன் ஒருவன் உண்டு, அவனுக்கோர் இலை போட வேண்டும். எந்தனுக்கு ஓர் இலை, 5 இலை சரியாகிவிட்டதல்லவா?
சாமி போட்டு
சாமி உமண்ட பாடை கேட்டும்மா, சாமி ஒரு முட்டை பாடை கேட்டும்மா. சாமி ஒரு முட்டை பாடை கேட்டும்மா, சாமி ஒன்று ஒன்றா வைக்கட்டும்மா. ஆனால் சாமி
ஆனால் அம்மணி
ஒன்று ஒன்றா வைக்கட்டுமா, இல்ல ஒரே முட்டை வைக்கட்டுமா சாமி?
கொட்டி போடு. ஒரே முட்டாய் கொண்டு வந்து படையும் அம்மானங்கள் படையும் அம்மா. அப்படியே கொட்டி போடு. உந்தான் பாண்டத்தில் பத்தில்லாமல் போடும் அம்மா. உன் பாண்டத்தில் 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 பத்தில்லாமல். ஆனால் அம்மணி, ஒரே முட்டாய் கொண்டு வந்து படைத்ததும் இல்லை, உன் மண்பாண்டம் மட்டும் இல்லை, உன் மரப்பாண்டம் சுத்தமாக ஒரே முட்டாய் படைத்து விட்டாயா?
சுவாமி படுத்திருக்கின்றேன் சாமி.
அமர்த்தாச்சாலை தாம்பாலங்கள் பையும் மாடா பத்தா பையும் மாடே. ஏ தேங்காய் உடைத்து வைத்து கும்பிடாதே. சுத்தி வளம்மா வந்து சிறுதுண்டானே பத்தா சிறுதுண்டானே. இந்த சூரியனை கையெடுப்பாய் சிறுதுண்டானே. பக்கமாய் வாழம்மா வந்து சிறுதுண்டானே பத்தா துண்டானே. நீ பகவானை கையெடுப்பாய் சிறுதுண்டானே. ஆனால் பத்தா
சாமி
லட்சணை தாமர்கள் வைத்து தேங்காய் உடைத்து வைத்து சுத்தி வலம் வந்து சூரியனை கும்பிடுவாய். பக்கமாய் வலமாய் வந்து பகவானை கும்பிடுவாய்.
அப்படி ஆகட்டும் சாமி.
அப்படியா?
சுத்தி வளமும் வந்தோம் சிவனாரே சாமி சிவனாரே. சாமி சூரியனை கையெடுத்தோம் சிவனாரே சாமி சிவனாரே. பக்கமும் வளமும் வந்தோம் பகவானே சாமி பகவானே. பகவானே கையெடுத்தோம் பகவானே சாமி பகவானே. சாமி சுத்தி வளம் வந்து சூரியனை கையெடுத்து பக்கம் வளம் வந்து பகவானை கையெடுத்தோம்.
ஆனால் அம்மணி,
சாப்பிடுங்கள் சாமி.
அப்படியா? ஏ பத்தா போட்டியாத்தா அழந்த போல இதுக்க உழந்த போல திக்காய் நான் இங்கிருந்தேன் பத்தா, இங்கிருந்தேன். ஒரு சிறு பிள்ளை சீலம் ஓசை காணலான, ஒரு சிறு பிள்ளை சீலம் ஓசை காணலான, ஒரு சிறு பிள்ளை சீலம் ஓசை பத்தா இழந்த போறதுக்கு நான் இங்க இருக்கிறேன். ஒரே சிறு பிள்ளை சிலம்பு வாசை கூட காணுமே, நான் எப்படி ஒருவனே சாப்பிடுவேன்?
சுவாமி, இருந்தது ஒரு பிள்ளை, அறுத்து வைத்து விட்டோம். பிள்ளை கேட்டால் எப்படி சாமி தருவது?
எதை பிள்ளையாரு தேரோரு தோட்டங்கள் தீர்வதற்கு பத்தா நீ வந்து அவரு போவா பத்தா.
பத்தா இல்லை அறுத்ததோ தோஷங்கள் தீர்வதற்கு நீயாவது வந்து அமரு, இல்லை ஒரு புள்ளிகளை கூட கட்டணும்,
சாமி நானே வந்து சாப்பிடலாம் சாமி. எப்படி சாமி? நானே வந்து இல்லை சாமி, வா சாமி.
இல்லைன்னா நான் போறேன்பா. கழுத்தை அறுத்ததோர் தோஷங்கள் தீர்வதற்கு நான் ஒருவனே சாப்பிட மாட்டேன், நீயாவது வந்து.
ஆ வா சாமி.
முத்தி முத்தி பாரும் மாடா ஏழும் மாடா பத்தா ஏழும் மாடா. ஏ பத்தா, அட உன்னைய நம்பானாலும் நம்மளாண்டா பத்தா நம்மளாண்டா.
சாமி
உன்னை பெஞ்சாதி அல்லளவு நம்ப மாட்டேன் நடையே. ஏய் கொஞ்சம் உந்தன் பெஞ்சாதி, உந்தன் பெஞ்சாதி எல்லா அளவும்
சல்லடை
அத்தா
கால் தூக்குறதெல்லாம்
உன்னைய நம்பினாலும் நம்பலாம், உன் பெஞ்சாதி நான் எல்லா அளவும் நம்ப மாட்டேன்.
எப்படி சாமி?
உத்து உத்து பாரு, உன் பஞ்சிலும் என் பஞ்சிலும் பாரு. நல்லா போலாதெல்லாம் உனக்கு வைத்தா பார்த்தா உனக்கு வைத்தா. இந்த நாடு நரம்பு எல்லாம் எனக்கு வைத்தானே.
அப்படியா சுவாமி?
அந்த முட்டி எலும்பு எல்லாம் எனக்கு வைத்தாய் பத்தா எனக்கு வைத்தாய். இந்த முழு வண்ண கரிகள் எல்லாம் அட உனக்கு வைத்தானே.
என்ன அப்படியா சுவாமி?
ஏ பத்தா, நல்லது போலதெல்லாம் உனக்கு வச்சுட்டான்.
சாமி ஆ
நாடி நரம்பு வேறு விரவு முட்டி எலும்பு முழங்கால் எலும்பு.
ஆ
ஏப்பா நான் இதுக்காக வரணும்.
சாமி அப்படி இருந்தா நீ மாறி உட்காந்துக்கலாம் சாமி. இந்த இலையில உட்காந்து அந்த இலையில உட்காந்துக்கலாம்.
அப்படியா?
ஆ
சரி போ, அங்க போட்டுவா. சிறுசைக்காரிங்க யாரும் மாடா பத்தம் யாரும் மாடா. 11 வகைகள் சிறுதுண்டானே. எங்கள் 11 11 11 வகை எங்கே ஏண்டா? சிரசிக்கரி என்பது சொல்வது எப்பேறு அந்த பொருள். மூளை என்பது மூலாதார பொருள். இந்த மண்டை ஓடு என்பது அது ஒரு தனி சுவை. காது கனி, கண்கனி, மூக்கனி, நாக்கனி, உதடு மேல் உதடு, கீழ் உதடு, எப்படி எப்படி சொல்லக்கூடிய கனியெல்லாம் 11 வகை.
எல்லாம் இருக்கு சாமி.
ஆனால் நாற்கரி அவ்வளவு வித்தியாசம் சொல்றேன் காட்டுறேன்.
சாமி சாமி மறந்து இருந்து விட்டேன் அன்பன்னாரே சாமி நண்பன்னாரே. சாமி மறந்து இருந்து விட்டேன் அன்பன்னாரே சாமி நண்பன்னாரே. சாமி மனமறுத்து காக்க வேணும் நண்பனாரே சாமி நண்பனாரே. ஆனால் சாமி மறந்து இருந்து விட்டேன் சாமி, மனமுறுத்து கொள்ளுங்கள் சாமி.
அப்படியா
அமருங்கள் சாமி, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்கன்ற. பிள்ளை இல்லாத வீட்டில் ஏழும் மாடா பத்தம் ஏழும் மாடா.
என்ன வரைக்கும்?
என்ன வரைக்கிறாய்?
போதன போது ஏமாட்டேன் திருந்தானே.
என்ன வரைக்கிறாய்
அட மைந்தன் இல்லாத வீட்டில் ஏழும் மாடா பத்தம் ஏழும் மாடா. ஆனால் பத்தா பிள்ளை இல்லாத வீட்டில் போஜனம் புசித்தது உண்டானால் உணவுக்கு சமம் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள்.
சுவாமி? பிறந்தது ஒரு பிள்ளை, அறுத்து போடு என்று சொன்னாய், அறுத்து போட்டு விட்டேன். என்ன செய்வது சாமி?
என் மீதில் பழிய போட்டு விட்டாய். அந்த பிள்ளையை அனுப்பி தருவேண்டாம் திரு சொந்த பத்தா. அந்த பிள்ளையை அனுப்பி தருவேண்டாய். அந்த பிள்ளையை அனுப்பி தருவேண்டாம் அந்த பிள்ளையை அனுப்பி தருவேண்டாம். அந்த பிள்ளையை அனுப்பி தருவேன். அகில உலகத்தான் அடுத்த பிள்ளையை அனுப்பி தருவேன் தைலம் உனக்கு தான் மெச்ச. அடுத்த பிள்ளையை அனுப்பி தருவேன் சொந்த பத்தாக அடுத்த பிள்ளையை அனுப்பி தருவேன். ஆனால் பார்த்தா இதோ இந்த தீர்த்தத்தை தெளித்து திருநீரை போட்டு பெரம்பால் தட்டி சீராளா சீராளா என்று ஊருக்கு மேற்கே சென்று கூவினால் உன் மகன் வந்து விடுவானப்பா.
அப்படி ஆகட்டும் சாமி. என் மகனை அழைத்து வர, நீ வந்து சாப்பிட்டு தானே போகணும்.
ஆமா ஆமா. பின்ன
இல்லை என்றால்?
ஆட நான் போறான்னு நினச்சிக்கிட்டேன் நீ. நான் அப்படி போறான்னு கிடையாது.
அப்படி என்றால் நான் எடுத்து வருகிறேன், நீ இங்கே இருக்க வேண்டும்.
இந்தா திருநீர் தருகிறேன். தீர்த்தம் தெளித்து திருநீரை போட்டு சீராளா சீராளா என்று கூப்பிட்டால் உன் மகன் வந்து விடுவான்.
அண்ணாமலை ஹண்டிக்கிறாரோ அடசவாங்க பாவா எங்கள் சகிரத்து.